நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாம ஏதாவது போலீஸ் கேஸ்ல மாட்டிக்கிறாங்க.
மாட்டிக்கிட்டாண்டி.
கோர்ட்டுன்னு கோர்ட்டுக்கு அலையக்கூடிய நிலை வரும். அது பல காரணங்கள் இருக்கு. ஏதோ ஒரு காரணத்தால மாட்டிக்கிறாங்க. மாட்டிட்டு எப்படா இது தீரும், என்னைக்கடா நம்ம நிம்மதி ஆகும்னு நினைக்கிற பலர் உண்டு. அவங்க அந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வர்றதுக்கு இதுக்கு ஒரு கோவில் இருக்கு. அது எங்கன்னா இந்த கும்பகோணத்துல இருந்து திருவையாறு இல்லையா, அந்த போற அந்த ரூட்ல திருப்புறம்பியம் அப்படின்ற ஒரு சிவன் கோயில் இருக்கு. திருப்புறம்பியம் சிவன் கோயில் அவ்வளவு விசேஷமான கோவில். ஏன்னா ஒரு பெண்ணுக்கு சிவனே வந்து சாட்சியா சொல்லி அவர் வழக்கில் காப்பாத்தினாராம். அப்பேற்பட்ட ஒரு ஸ்பெஷல் கோவில் அது. ஓகேங்களா? சோழர்கள் இருக்காங்க இல்லையா, சோழர்களுக்கு திருப்புமுனையை தந்த ஊர் இந்த ஊர். ஓகேங்களா? இந்த ஊர்ல இருக்க கடவுளுடைய பேர் என்ன, சாட்சிநாதேஸ்வரர். வந்து சாட்சி சொன்னதால் சாட்சிநாதேஸ்வரர் அப்படின்னு அவருக்கு பேர். ஆஹ் இன்னைக்கும் அங்க பாத்தீங்கன்னா வழக்கு சம்பந்தப்பட்ட நிறைய பேர் வந்து கும்பிட்டுட்டு போயிட்டு சக்சஸ் ஆன கதைகள் நிறைய இருக்கு. நீங்க என்ன பண்ணணும்னா, ஒண்ணு உங்க நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம், நீங்க பிறந்த நட்சத்திரம் அன்னைக்கு, அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்க என்ன பண்ணா அந்த கோயிலுக்கு போறீங்க. கோயிலுக்கு போயிட்டு பதினாறு விளக்கு ஏத்துறீங்க தீபம். என்ன தீபம்? நெய் தீபம். பதினாறு நெய் தீபம் ஏத்தி அங்க இருக்கிற சிவனை வணங்கி அப்பா எனக்கு நல்லது பண்ணுன்னு பிரார்த்தனை பண்ணி உள்ள ஐயர்கிட்ட போயிட்டு என்ன பண்றீங்கன்னா சுத்தமான செக்கு நல்லெண்ணெய் உங்களால் முடிஞ்ச அளவு தானமா வாங்கி கொடுத்து கோயிலுக்கு ஓகேங்களா வாங்கி கொடுத்துட்டு இந்த கேஸ்ல இருந்து நான் காப்பாத்துங்க என்ன அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி நீங்க உங்க பேருக்கு தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு கொடுத்து அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. தொடர்ந்து செய்ய செய்ய எப்பேற்பட்ட வழக்குகளா இருந்தாலும் அதுல வெற்றி அடைஞ்சு.